இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு ஆண்கள் வந்து பேசுவது எப்படி என்பதை பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்வார். பெண்கள் வந்து ஒரு தலைமை பண்பு உடையவர்கள். அவர்களுடைய பொறுப்பில் தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குது. அவங்க இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு பெண்கள் தான் தலைமை ஏற்கிறார்கள், ஆட்சி செய்கிறார்கள். அவர்கள் குடும்பம், கூட்டு குடும்பம், தெரு, ஊர் இவற்றை இந்த அமைப்புகளை ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். பெண்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் ஆண்கள், காவலர்கள், உதவியாளர்கள். இப்படி இருக்கும்போது பெண்களிடமிருந்து, பெண்கள் என்றால் பெரியவர்கள் என்று பொருள், பெரியவர்கள் என்றால் கடவுள்கள் என்று பொருள். அந்த அளவுக்கு ஒரு உயர்வான இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக, வாழக்கூடியவர்களாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது பேசுவது எப்படி என்பதை கற்றுக் கொடுப்பவர்களாக ஆண்களுக்கு பெண்கள் இருக்கிறார்கள். பேசுவது எப்படி என்பதை ஆண்கள் யார்கிட்டருந்து கற்றுக்கிறாங்கன்னா பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். அதனால் வந்து பெண்களுடைய அருகாமையை ஆண்கள் தவிர்க்கவே முடியாது. பெண்கள் எனக்கு வேண்டாம், அல்லது பெண்களுடைய உறவுமுறை எனக்கு பிடிக்கலை, பெண்களே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவங்களுக்கு பேச தெரியாதவனாகி விடுவான். அதனால் பேச தெரியணும் அப்படின்னா பெண்களுடைய அருகாமை தேவை. பெண்களுடைய அதாவது ஏதாவது ஒரு உறவு முறையை காரணம் காட்டி பெண்களுடைய அருகாமை ஆணுக்கு தேவை. அது சகோதர உறவு முறையாக இருக்கலாம், தோழமை உறவு முறையாக இருக்கலாம், அப்புறம் அக்கா, அம்மா, பாட்டி, பெரியம்மா, சித்தி, அத்தை, இந்த மாதிரி உறவு முறையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது உறவு முறையை காரணம், உறவு முறையை அடிப்படையாக கொண்டு பெண்களுக்கு அருகில் ஆண்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை முறை மூலம் பெண்களுக்கு அருகே வாழ்கின்ற அந்த வாழ்க்கை முறையில் ஆண்களுக்கு எப்படி பேசுவது என்பதை பெண்களிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். இப்போ ஆண்களுக்கு எப்படி பேச வேண்டும், எப்படின்னா எப்படி பேசணும், இப்படி தான் பேசணும், இந்த இடத்துல இப்படி பேசணும், அந்த இடத்துல புள்ளி வைக்கணும், அப்படி கிடையாது. அது அப்படித்தான். அதாவது எதையும் கற்றுக் கொடுக்காம பார்த்தே கற்றுக்கிறது. பேசுகிறத அவங்க எப்படியெல்லாம் பேசுகிறாங்க அதை பார்த்து கற்றுக்கிறது தான். வெளிப்படையாகவே கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. வாங்க நான் உங்களுக்கு பேச கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. பேசுவாங்க. அவங்க பேசுகிறத இவன் பணிவாக கேட்க வேண்டியதுதான், பணிவாக அவர்களை பின்தொடர வேண்டியதுதான். பெண்களை அப்படி பல்வேறு உறவு முறையை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறையில் பெண்களை பின்தொடர்ந்து ஆண்கள் வாழ வேண்டும். அதன் மூலம் பெண்களை பார்த்து எப்படி பேசணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறத ஆண்கள் கற்றுக்கிறாங்க. ஆண்கள் என்றால் பெண்களின் பார்வையில் குழந்தைகள் என்று பொருள். பெண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டியவன் என்று பொருள். அதனால் வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் பெண்கள் வந்து தனக்கு எப்படி பேச தெரியும் அப்படிங்கிறதே அவங்களே தன்னை உணர்கிறாங்க. ஆண்களிடம் எப்படி பேசும்போது அவர்கள் தங்களை உணர்கிறார்கள். தங்களுக்கு எப்படியெல்லாம் பேச தெரியும் என்பதை உணர்கிறார்கள். அதன் மூலம் ஆண்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் செய்கிறார்கள். பெண்கள் வந்து தங்களை உணர்வதற்கு, தங்களிடம் உள்ள திறமைகளை உணர்வதற்கு ஆண்கள் தேவைப்படுகிறார்கள்.
அதனால் வந்து உறவுமுறைக்கு அடிப்படைங்கிறது என்னென்னா, நம்ம மூளை சிறப்பாக செயல்படணும். சிறப்பாக செயல்படுதா, அதுக்கு வந்து நமக்கு பேச்சு வந்து நம்ம எந்த அளவுக்கு சிரமம் இல்லாமல் பேசுகிறோம் அதை வச்சுக்கிட்டு எளிதாக பேசணும். சிரமம் இல்லாமல் பேசணும், எளிதாக பேசணும். நம்ம மூளையின் செயல்பாடு தான். நமக்கு பேச்சே வர மாட்டேங்குது, பேசவே தோண மாட்டேங்குது, பேசும்போது ஒரு தொடர்ச்சியாக பேச முடியல அப்படின்னா, ஒரு வேகமாக பேச முடியல, அங்கங்கே தடை வருது, சிரமமாக இருக்குது அப்படின்னா நம்ம மூளை சிறப்பாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். நமது மூளை எப்படி வேலை செய்வது என்பது எப்படி கண்டுகொள்ளலாம் என்றால், நாம் எப்படி பேசுகிறோம் என்பதை வச்சு. நம்ம மகிழ்ச்சியாக பேசுகிறோமா அப்படின்னா நம்ம மூளை வந்து மகிழ்ச்சியாக வேலை செய்கிறது என்று பொருள். அந்த மாதிரி நாம் சிறப்பாக பேசுகிறோம் அப்படின்னா சிறப்பாக நம்ம வேலை செய்கிறோம், நமது மூளை வேலை செய்கிறது. மூளை வேலை செய்வதை வந்து நமது பேச்சின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இன்றைய காலத்தில் வந்து இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் தான் ஆண்களிடமிருந்து பேச கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பேச வேண்டும் என்று பெண்கள் தான் ஆண்களிடம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் வந்து இங்கே நிறைய கட்டுப்பாடு இருக்குது. பெண்களை ஒரு ஆணை பின்தொடர்கிற ஆண்கள் வந்து நம்பிக்கையானவங்களாக இருக்கணும். அதுவும் இங்கே முக்கியம். ஒரு ஆணை பின்தொடரணும், ஆணுக்கு உதவியாக இருக்க வேண்டும். பல்வேறு உறவுமுறை அடிப்படையாக கொண்டு ஆண்களிடம் பெண்கள் பேசணும். சகோதர உறவுமுறை பேசுவதாக இருந்தால் அது காதலாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கூடாது. காதலாகத்தான் இருக்கும், ரெண்டு ஆணும் பெண்ணும் பேசிட்டாங்கனாலே அது காதலாகத்தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கூடாது. வேறு வேறு உறவு முறையாகவும் இருக்கும். சகோதர உறவு முறை, அப்புறம் வந்து ஒரு தந்தை உறவு முறை, அப்படி பல்வேறு தாத்தா உறவு முறை, இப்படி பல்வேறு உறவு முறை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே இருக்கும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களிடம் எப்படி பேசணுங்கிறத கற்றுக்கணும். இப்போ ஆண்கள் வந்து பெண்களிடம் பேசும்போது தனக்கு எப்படியெல்லாம் பேச தெரியும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அது இந்த இயந்திர அறிவியல் இது செயற்கையான நடைமுறை தான், இது இயற்கைக்கு முரணானது. ஆனால் அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறையாக இருக்குது. இது வந்து செயற்கையானது என்பதாலும் இயற்கைக்கு முரணானது என்பதாலும் இது தற்காலிகமானது தான். இன்னொரு 20 வருஷத்துக்கு அதுக்கப்புறம் மனித வாழ்க்கை முறை மாறப்போகிறது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு வரப்போகிறது. அதன் பிறகு இயற்கை விதிமுறை தான் நடைமுறைக்கு வரும். இயற்கை விதிமுறைப்படி ஆண்களுக்கு பெண்கள் கற்றுத் தருவார்கள். எளிமையாக வாழ்வது எப்படி, எளிமையாக பேசுவது எப்படி என்பதை ஆண்களுக்கு பெண்கள் கற்றுத் தருவார்கள். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் கடினமாக வாழ்வது எப்படி, கடினமான விஷயங்களை பேசுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஆண்கள் கற்றுத் தருவார்கள். இந்த கற்றுத்தருவதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் வந்து பெண்களுக்கு கற்றுத்தருவதற்கும் 2040 பிறகு வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்களுக்கு பெண்கள் கற்றுத்தருவதற்கும் ஒரு முரணான வேறுபாடு இருக்குது. 2040க்கு பிறகு மனித உயிர்கள் எளிமையான வாழ்க்கையை வாழ்வாங்க. அப்புறம் அங்கே பொது உடைமை நடைமுறை பின்பற்றப்படும். எல்லாருக்கும் யாருக்கும் ஏற்றத்தாழ்வு என்பது இருக்காது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நீதி, நியாயம், வாய்ப்பு, அதிகாரம் எல்லாமே மரியாதை எல்லாமே கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையில் வந்து பெண்கள் எப்படி பேசுவாங்க, அந்த பொது உடைமை நடைமுறை அடிப்படையாக கொண்டு எளிமையாக வாழ்வது எப்படி, நியாயமாக வாழ்வது எப்படி, இந்த மாதிரி எளிமையாக பேசுவது எப்படி, எளிமையாக வாழ்வதன் மூலம்தான் எளிமையாக வாழ்பவரிடமிருந்து தான் எளிமையாக வாழ்வது எப்படி என்கிற பேச்சை நம்ம கேட்க முடியும். அப்போ பெண்கள் எல்லாருமே எளிமையாக வாழக்கூடியவர்கள். ஆண்கள் தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் கடினமாக வாழக்கூடியவர்கள். ஆண்களை பின்பற்றினால் இப்படித்தான் நாம் வாழ வேண்டியிருக்கும். இந்த மாதிரி கடினமாக முரட்டுத்தனமாக தான் வாழ வேண்டியிருக்கும். வாழ தெரியாதவங்க வாழ்னா இப்படி தான் இருக்கும். வாழ தெரியாதவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். ஆண்களுடைய வாழ்க்கை முறை அப்படி தான். அதனால் ஆண்கள் வந்து அவர்கள் இயல்பில் குழந்தைகள். அவர்கள் வந்து குழந்தைகளாகவே இருப்பது தான் நல்லது. அவர்கள் தங்களை பெரியவர்களாக நினைத்து கொண்டால் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நாம் நிற்க வேண்டியிருக்கும். அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் நமக்கு கற்றுத்தருகிற பாடம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு நம்ம வந்தாச்சு. அங்கே தான் நம்ம வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக ஆகிட்டோம். இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத, எப்படி பேசணுங்கிறத பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட கற்றுக்கணும். ஆண்கள் வந்து பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களுக்கு பெண்கள் கற்றுக் கொடுப்பதை நிறுத்திக்கணும். ஏன்னா அது வந்து இயற்கைக்கு முரணான செயல், குழப்பமான ஒரு நடைமுறை. அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களின் ஆணாதிக்கம் என்பது தான் சரியானது. பெண்கள் அதற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். இயற்கையோடு 2040 பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்களுக்கு ஆண்கள் உதவியாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்பார்கள். பெண்களுடைய ஆதிக்கம்தான் அங்கு இருக்கும். அங்கு வந்து பெண்கள் வந்து எப்படி கற்றுக் கொடுப்பாங்கன்னா, இயற்கையோடு இணைந்து எப்படி எளிமையாக வாழ்வது என்பதை பெண்களிடமிருந்து ஆண்கள் கற்றுக்கொள்வார்கள். ஆண்களுக்கு பெண்கள் கற்றுக் கொடுப்பார்கள். கற்றுக் கொடுப்பதன் மூலம் பெண்கள் தெரிந்து கொள்கிறார்கள். அதனால் இயந்திர அறிவியல் உலகமாக இருந்தாலும் சரி, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே வந்து ஒரு ஆண்களும் பெண்களும் அவங்களுக்கு இடையில பிரிவு இருக்கக்கூடாது. அதாவது எப்போவுமே வந்து ஆண் பெண் இருவரும் அருகருகே வாழுகிற, அருகாமையை விரும்புகிற, ஆணின் அருகாமையை விரும்புகிற பெண்கள், பெண்களின் அருகாமையை விரும்புகிற ஆண்கள், இப்படி அருகருகே வாழும்போது மூளை சிறப்பாக வேலை செய்யும். மூளை வந்து சிறப்பாக வேலை செய்யும். பெண்களிடமிருந்து விடுபட்டு விடக்கூடாது, தனித்து ஒதுங்கி விடக்கூடாது. ஆண்களிடமிருந்து பெண்கள் விடுபட்டு தனித்து ஒதுங்கி ஆண்கள்கிட்டே பேசுகிற வழக்கம் நிறைய பெண்களுக்கு இல்லாமல் இருக்கும்.
அது மாதிரி பெண்கள்கிட்ட பேசுகிற வழக்கம் ஆண்கள்கிட்ட இல்லாமல் போகுது இந்த இயந்திர அறிவியல் உலகில். இன்றைக்கி வந்து தொழில் தொழில்னு போயிட்டு வேலை செய்கிற இடத்துலையும் அங்கெல்லாம் வந்து பெண்கள்கிட்ட பேச முடியாது சுதந்திரமாக. அப்புறம் பாதி வேலை சம்மந்தமாக தான் பேசுவோம். வேலை சம்மந்தம் அதை தவிர்த்து சுதந்திரமாக பேசுகிற நடைமுறை மனித வாழ்க்கையில் குறைந்து போயிட்டது. குறைந்து வீட்டுக்கு வந்தால் ஃபோனு, டிவி பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. அதனால் ஒரு ஆண் பெண் இருவருக்கும் இடையே ஒரு அருகாமையை உறுதிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை இப்போ ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது. அதனால் பேசுவதில் சிரமம், பேச முடியாமை, பேசுவதற்கு தோன்றாமை, பேசுவதற்கு விஷயம் இல்லை, பேசுவதற்கு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னோ நினச்சிக்கிறாங்க. தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. ஒரு பேச முடியலையே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை. இதற்கெல்லாம் அடிப்படையாக என்ன பண்ணணும், சில கடமைகளை செஞ்சால் தான் நமக்கு சிறப்பாக பேச வரும். அந்த கடமை என்னென்னா, ஆணும் பெண்ணும் அருகாமையை விரும்பணும். அதாவது ஒரு பெண்ணின் அருகாமையை ஆண் விரும்பணும், ஆணின் அருகாமையை பெண்ணின் விரும்பணும், விரும்ப வேண்டும். ஒரு பெண் அருகாமைன்னா அது காதலாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அது சகோதர உறவு, ஏதாவது ஒரு உறவு முறை அடிப்படையாக கொண்டு ஒரு பெண்ணின் அருகாமை தனக்கு கிடைக்கிறதே அப்படின்னு ஆண் நினைக்கணும். ஏதாவது ஒரு உறவு முறை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆணின் அருகாமை தனக்கு கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்கணும். அதன் மூலம் மட்டும்தான் மூளை வந்து சிறப்பாக செயல்படும். அதனால் மூளை வந்து சிறப்பாக செயல்படும், பேச்சு சிறப்பாக இருக்கும், பேசுவதற்கு எளிதாக இருக்கும். அதுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆணும் பெண்ணும் அருகாமையை விரும்பணும். ஒரு ஆணின் அருகாமையை பெண்ணு விரும்பணும், பெண்ணின் அருகாமையை ஆண் விரும்பணும். அப்படி வாழ்ந்தால் தான் மூளையும் ஒழுங்காக வேலை செய்யும், அதாவது மனசும் ஒழுங்காக வேலை செய்யும், உடம்பும் ஒழுங்காக வேலை செய்யும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் இருக்கும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே இடைவெளி அதிகரித்து விட்டது என்றால், ஆண்களும் பெண்களும் பேசிக்கொள்வது குறைந்து விட்டது என்றால் நோய்கள் வந்துடும். உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, மனசில் அமைதி இருக்காது. பெண்கள் மீது வெறுப்பு வந்துவிடும், ஆண்கள் மீதும் வெறுப்பு வந்துவிடும். அந்த வெறுப்பு அதிகரிச்சிடும். அருகருகே வாழ்ந்தால்தான் அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த இடைவெளி விழ ஆரம்பிச்சிச்சுனாலே வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். வெறுப்பு வந்தாலே இடைவெளி வர ஆரம்பிச்சிடும், இடைவெளி வந்தாலும் வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இடைவெளிக்கு அனுமதிக்கக்கூடாது, இடைவெளியை அனுமதிக்கக்கூடாது. ஆனால் இன்னும் இயந்திர அறிவியல் உலகில் எல்லோரும் இடைவெளி அதிகமாகி போய் இன்றைக்கி தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதான் மனித உறவு முறைகள் மீது மனித உயிர்களுக்கே வெறுப்பு. அதனால் அந்த வெறுப்பு தான் இடைவெளியை ஏற்படுத்தியது. அந்த இடைவெளி வெறுப்பை வந்து வளர்த்தது. அதனால் எப்போவுமே மனித உயிர்கள் ஒற்றுமையாகவும் அருகருகே வசிக்கணும், அருகாமையை விரும்பணும். ஆணின் அருகாமையை பெண்களும், பெண்ணின் அருகாமையை ஆணும், ஆண்களின் அருகாமையை ஆண்களும், பெண்ணின் அருகாமையை பெண்களும் ஒட்டுமொத்தமாக பிறரது அருகாமையை விரும்ப வேண்டும். எல்லாரும் பக்கத்திலே இருக்கணும், பேசணும், பார்த்து பேசணும் அப்படிங்கிற அந்த உணர்வுங்கிறது அதை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புல நோய் வராது. இல்லைன்னா நோய் தான் வரும். இன்னும் நோய் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளோ நோய்கள் எப்படி வந்ததுன்னா, ஆண்களுடைய அருகாமையை பெண்களும், பெண்களுடைய அருகாமையை விரும்பாதது தான் காரணம். அதற்கு எதிராக செயல்பட்டது. நிறைய ஆண் பெண் உறவுகளில் வந்து நிறைய தடைகள், சுதந்திரம் இல்லாமல் ஏன் அவங்ககிட்ட பேசுகிற, ஆண்கள்கிட்ட ஏன் பேசக்கூடாது, ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது, ஆண்கள் பெண்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது, பெண்களை வந்து ஒளிச்சு வைக்கிறது, ஆடைகள் மூலம் ஒளித்து வைப்பது, முகத்தை மூடிக்கொள், முக்காடு போட்டுக்கொள் அப்படி இப்படின்னு சொல்லி ஆண்கள்கிட்ட பேசாத, அவங்ககிட்ட என்ன உனக்கு பேச்சு வேண்டி கிடக்கு. அப்போது யாரையா ஒருத்தரை கட்டுப்படுத்தினாலே அப்போ அந்த உறவு முறைங்கிறது விரிசல் இடைவெளி ஏற்பட்டு விடுகிறது. அதனால் இப்படி இடைவெளி ஏற்படுறதுனால வந்து அந்த வெறுப்பு அதிகமாக, வெறுப்பு மேலும் மேலும் அதிகரிக்கிறது. அது நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது, குற்றங்களுக்கும் அதுதான் காரணமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கும் ஆண்களுக்கு எதிராக பெண்கள் செய்யும் வன்முறைகளுக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. ஆண் பெண் இருவருக்கும் இடையேயான வன்முறைகளுக்கு இந்த இடைவெளி தான் காரணம். நெருங்க முடியல, அருகாமையை விரும்ப முடியலை, நெருங்கி நெருங்கி பழக முடியலை, பேச முடியலை, அதுக்கு நேரம் கிடைக்கல, இப்படி நிறைய பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதனால் வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இதுதான் நிலைமை, அதை மாற்ற முடியாது. வேணால் ஒவ்வொருத்தரும் சுய முயற்சி செய்து அது மாதிரி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கணும். என்னென்னா பெண்ணின் அருகாமையோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை முறை, ஆணின் அருகாமையோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை முறையை அவரவர்கள் சுய முயற்சி செய்து தான் ஏற்படுத்திக்கணும். இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த இடைவெளியும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான மனித உறவு முறைகளுக்கு இடையேயான இடைவெளி இது வந்து இங்கே தவிர்க்கவே முடியாது. அதனால் வெறுப்பு என்பது மனித உறவு முறைகளுக்கு இடையே உள்ள வெறுப்பு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே உள்ள அந்த வெறுப்பு, இடைவெளி இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. இதெல்லாம் இல்லாமல் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருகிற வரைக்கும் நாம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதன் பிறகு மனித உறவு முறை அவங்களுக்கு வேறு வேலையே இல்லை. சும்மா உட்காந்து ஒத்துமையாக பேசுகிறது, ஜாலியாக பேசுகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் உணவை பகிர்ந்து கொள்வது, கஷ்டங்களையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்வது, இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வது என இப்படி பல்வேறு காரணங்களை அடிப்படையாக கொண்டு அவர்கள் ஆண்களும் பெண்களும் ஒரு அருகாமையை உறுதி செய்கிற ஒரு வாழ்க்கை முறையாக அவர்கள் வாழப்போகிறார்கள். ஆதலால் அவர்களுடைய மூளையும் அவர்களுடைய மனசும் உடம்பும் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நோய்களே வராது. அந்த உலகில் 2040க்கு பிறகு நோய்களே வராது. அதற்கு இதெல்லாம் ஒரு மிக மிக முக்கிய காரணம். இதுதான் வந்து மிக முக்கிய காரணம் இதுதான். அங்கே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்களுக்கு 3 மணி நேரம் டெய்லி தொழில் செய்வாங்க விவசாய நிலத்தில். காலைல 7 மணிக்கு போய்ட்டு 10 மணிக்கு வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, நிர்வாகம், ஆடல் பாடல், கலை, ஓய்வு, காதல், காமம், குடும்பம், கூட்டு குடும்பம், இந்த மாதிரி ஒரு எப்போவுமே ஒற்றுமையாக பேசிக்கொள்வதற்கு அதிக வாய்ப்பளிக்கிற, ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வதற்கும் பேசிக்கொள்வதற்கும் அதிக வாய்ப்பளிக்கிற ஒரு வாழ்க்கை முறையை அவர்கள் வாழப்போகிறார்கள். அதனால் அவர்களுக்கு அங்கே இடைவெளி என்பதே சாத்தியமில்லை.
அவர்கள் ஆரோக்கியமாகத்தான் இருப்பார். அவருடைய வாழ்க்கையும் சரி, அவருடைய எல்லாமே வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். நோய்கள் என்பதே அங்கு கிடையாது. அதனால் பெண்கள் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகணும், வேலைகளுக்கு வேலை செய்யணும். வேலைக்கு ஏன் போகணும் அப்படின்னா அப்போ தான் வந்து வெளி உலகம் தெரியும், விவரம் தெரியும். நாலு ஆண்களை வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க. அதற்கு வந்து தவறான அர்த்தம் கற்பிக்கக்கூடாது. அவங்க நண்பராக இருக்கலாம், சகோதர உறவு முறையாக இருக்கலாம், தந்தை உறவு முறையாக கூட இருக்கு ஒரு காரணம் வச்சு அவங்ககிட்ட பேசலாம். வெவ்வேறு உறவு முறையை அடிப்படையாக கொண்டு ஆண்களுடைய உறவு முறை பெண்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த ஆணும் பெண்ணும் ஒரு அருகாமையை வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் உறுதிப்படுத்திக்கலாம். அதனால் ஆண்கள் பெண்களுடைய உடல் நலன் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மூலம் பெண்கள் வந்து யார்கிட்ட போய் இப்போ வெளியில் போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நாலு இடத்துக்கு போயிட்டு அவங்க ஒரு விவரமானவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். அப்போ வந்து அவர்களுக்கு ஆண்களின் நட்பு கிடைக்கலாம், ஆண்கள் ஒரு சகோதரர்களாக ஆண்கள் கிடைக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர்களுக்கு வந்து அவர்களுடைய உடல் நலன் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வீட்டு வேலையை செய்கிறதுக்கே வச்சு அடிமைப்படுத்தும் போது அவர்களுக்கு வந்து கணவன், அந்த ஒரு சகோதரன், அப்படி சகோதரன் இல்லைன்னா அப்பா, இப்படி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே பெண்களுடைய வாழ்க்கை முறை முடிந்து விடுகிறது. அதை தாண்டி ஆண்களுடைய உறவு முறை பெண்களுக்கு கிடைக்காம போயிடுது. ஒரு அப்புறம் பெண்களுடைய அதனால் பெண்களுடைய மூளை மனசும் ஒழுங்காக செய்யாது, ஒழுங்காக வேலை செய்யாது, உடம்பும் ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் பெண்களுக்கு நோய்கள் வர சாத்தியம் வருவதற்கு அதுவே காரணமாக இருக்கும். பெண்கள் போயிட்டு இப்போ பெண்களை வெளியே விட்டால் தான் பெண்கள் போயிட்டு ஆண்கள்கிட்ட பேச போகிறாங்க. அப்படிங்கும்போது ஆண்களுக்கும் அங்கே வந்து பயன் கிடைக்கிறது. அதனால் பெண்களை வீட்டிலே பூட்டி வைக்கிறதுனால அதனால் பெண்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, ஆண்களுக்கும் ஒரு உறவுமுறை, பெண்களுடைய உறவுமுறை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஒரு காதலை தாண்டி அல்லது காம நோக்கம் இல்லாமல் ஒரு சகோதரியாக, ஒரு தோழியாக ஆண்களுக்கு ஒரு உறவுமுறை பெண்களிடமிருந்து கிடைப்பதற்கு எது தடையாக இருக்குன்னா, பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க பார்த்திங்களா, வேலைக்கு போகாமல் ஒரு 50% பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அது வந்து காரணமாக இருக்கிறது.